Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நான் செய்ய போகிறது இட்லி தோசை பணியாரத்தோட தொட்டுக்கூடிய ஒரு சட்னி தாங்க. இதுக்கு தக்காளி உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, நம்ம இந்த சட்னி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கிறேங்க. கூடவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு போட்டு பொரிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா பொடியாக வெட்டி வச்சுருக்கிற ஒரு 15 சின்ன வெங்காயம், 5 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். ஆனால் வரமிளகாவும் சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதோட ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு பொடியாக வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது வதங்கினதுக்கப்புறமா 4 தக்காளி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நம்ம எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ 4 தக்காளிக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்தோம்னா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து முழுசாக வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இப்போ வந்து பாதி வதங்கினதும் அதோட பொடியை வெட்டி வச்சுருக்கிற ஒரு உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துடலாங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்காக சட்னி வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம மத்து போட்டு நல்லா கடைஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தக்காளி உருளைக்கிழங்கு சட்னி ரெடி. இது இட்லி தோசை பணியாரத்தோட தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.